ஓம் சாந்தி. இருபத்தெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, அந்தர்முகி அதாவது அகநோக்கு ஆகுங்கள், அதாவது அமைதியாக இருங்கள். வாயினால் எதுவும் பேசாதீருங்கள். ஒவ்வொரு காரியத்தையும் அமைதியாக செய்யுங்கள். ஒருபோதும் அசாந்தியை பரப்பாதீர்கள். கேள்வி: குழந்தைகளாகிய உங்களை ஏழையாக ஆக்குகின்ற அனைவரையும் காட்டிலும் பெரிய விரோதி யார்? பதில்: கோபம். எங்கே கோபம் உள்ளதோ அங்கே பானையின் தண்ணீரும் கூட வற்றி போகும் என்று சொல்லப்படுகின்றது. பாரதத்தின் பானை வைர வைடூரியங்களால் நிரம்ப பெற்றதாக இருந்தது. இந்த பூதத்தின் காரணத்தால் காலியாகிவிட்டிருக்கிறது. இந்த பூதங்கள் தான் உங்களை ஏழையாக ஆக்கிவிட்டிருக்கின்றன. கோபமடையும் மனிதர்கள் தாங்களும் சூடாகி மற்றவர்களையும் சூடாக்குகின்றனர். அதனால் இப்போது இந்த பூதங்களை அந்தர்முகியாக இருந்து வெளியேற்றுங்கள் என்று தந்தை கூறுகின்றார். ஓம் சாந்தி. பாபா குழந்தைகளுக்கு புரிய வைக்கின்றார். இனிமையான குழந்தைகளே, அந்தர்முகியாகுங்கள். அந்தர்முக்தா என்றால் எதுவும் பேசாதீர்கள். தன்னை ஆத்மா என உணர்ந்து பாபாவை நினைவு செய்யுங்கள். இது தந்தை வந்து குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்கின்றார். மேலும் சத்தியுகத்தில் சண்டை நடப்பதில்லை. இது ராவணனுடைய குணத்தின் அடையாளம். கோபப்படுகிறவர்களும் கூட அசுர சம்பிரதாயத்தினர் என கூறப்படுகிறார்கள். பூதத்தின் பிரவேசம் அல்லவா? இதில் பேச வேண்டியது எதுவும் இல்லை. ஏனெனில் அந்த மனிதர்களுக்கோ ஞானம் கிடையாது. அவர்களோ கோபப்படுவார்கள். கோபப்படுபவர்கள் மீது கோபப்படுவதால் சண்டை வந்துவிடும். பாபா சொல்லி புரிய வைக்கிறார், இது கடுமையான பூதம், இதை யுக்தியுடன் விரட்ட வேண்டும். வாயிலிருந்து எந்த ஒரு கடுமையான சொல்லும் வெளிவரக்கூடாது. இது மிகவும் இழப்பை உருவாக்கும். விநாசமும் கூட கோபத்தால் தான் ஏற்படுகிறது இல்லையா? வீடுதோறும் எங்கெல்லாம் கோபம் இருக்கிறதோ அங்கு அசாந்தி அதிகமாகி உள்ளது. கோபத்தா கோபப்பட்டால் நீங்கள் பாபாவின் பெயரை கெடுத்து விடுகிறீர்கள் என்று அர்த்தமாகும். மேலும் இந்த ஐந்து பூதங்கள் மிகவும் சக்தி வாய்ந்ததாகும். அரை கல்பமாக இவற்றில் பிரவேசம் நடைபெற்று வந்துள்ளது. இந்த சமயமும் கேட்கவே வேண்டாம். யாராவது தூய்மையர்களானா பிறவிய விகாரத்திலிருந்து தான் கிடைக்கிறது. பூதங்களோ இருக்கத்தான் செய்கின்றன இல்லையா? ஐந்து பூதங்கள் பாரதத்தை முற்றிலும் ஏழையாக ஆக்கிவிட்டுள்ளது.
ஆக இனிமேலும் இனிமையான குழந்தைகளே, பாபா சொல்கிறார், இனிமையான குழந்தைகள், நீங்கள் என்னவாக இருந்தீர்கள்? இப்போது உங்களுடைய நிலைமையை பாருங்கள். நீங்கள் எவ்வளவு பக்தி முதலியவற்றை செய்திருந்தாலும் பூதங்களை வெளியேற்ற முடியவில்லை. இப்போது உள்நோக்கு முகத்தில் இருந்து பாருங்கள், உங்களை நீங்களே செக் பண்ணுங்கள் என்று தந்தை கூறுகிறார். ஐயாயிரம் ஆண்டுகளில் எத்தனை மாதங்கள், எத்தனை மணிகள், எத்தனை வினாடிகள் உள்ளன என்று நீங்கள் அறிவீர்கள். யாராவது கணக்கெடுப்பதனால் எடுக்க முடியும். பிறகு இந்த மரம் இருக்கிறது, அதிலும் கூட கல்பத்தில் இத்தனை வருடங்கள், இத்தனை மாதங்கள், இத்தனை நாட்கள், இத்தனை மணிகள், இத்தனை வினாடிகள் உள்ளன என்று எழுதி விடுவீர்கள். இவர்கள் முற்றிலும் சரியாக சொல்கிறார்கள் என்று மனிதர்கள் சொல்வார்கள். எண்பத்தி நான்கு பிறவிகளின் கணக்கை சொல்கிறார்கள். ஆக கல்பத்தின் ஆயுளை ஏன் சொல்ல மாட்டார்கள்? குழந்தைகளுக்கு முக்கியமான விஷயமும் சொல்லப்படுகிறது. அதாவது எப்பாடுபட்டாவது பூதங்களை விரட்டியாக வேண்டும். இந்த பூதங்கள் உங்களுக்கு முழு அழிவை ஏற்படுத்தியுள்ளன. மனிதர்கள் அனைவரிடமும் இந்த பூதங்கள் நிச்சயமாக உள்ளன. பிரஷ்டாச்சாரத்தின், அதாவது விகாரம், விகாரத்தின் மூலமாகவே பிறப்புகள் உள்ளன. அங்கே சத்யுகத்தில் பிரஷ்டாச்சாரம் இல்லை. ராவணனே அங்கு இல்லை. ராவணனை கூட யாரும் புரிந்து கொள்ளவில்லை. நீங்கள் ராவணனின் மீது வெற்றி அடைகிறீர்கள். ஆகவே தந்தை கூறுகின்றார், அடிக்கடி தேகத்தில் வராதீர்கள், ஆத்ம அபிமானியாக இருக்க பயிற்சி செய்யுங்கள். வரதானம், ஈஸ்வரிய சட்டத்தை புரிந்து கொண்டு விதியின் மூலம் வெற்றியை பலனாக அடையக்கூடிய முதல் டிவிஷனுக்கு அதிகாரியாகுக. ஸ்லோகன், சங்கல்பம் என்ற பொக்கிஷத்தில் சிக்கனத்தின் அவதாரமாக ஆகுங்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் ஞான சிந்தனை செய்வதற்குரிய ஒரே ஒரு தலைப்பு அந்தர்முகி, அந்தர்முகி ஆகுங்கள் என்று கூறுகிறார். அதாவது அந்தர்முகி, அந்தர்முக்தா என்றால் எதுவும் பேசாதீர்கள். தன்னை ஆத்மா என உணர்ந்து பாபாவை நினைவு செய்யுங்கள். இது தந்தை வந்து குழந்தைகளுக்கு கற்றுத்தருவதாகும். இதில் வேறு எதுவும் பேசுவதற்கு தேவையில்லை, புரிந்து கொள்ள வைக்கப்படுகிறது. இல்லறத்தில் இதுபோல் இருக்க வேண்டும். இதுதான் மன்மனாபவ. என்னை நினைவு செய்யுங்கள், இது முதல் முக்கியமான விஷயம். குழந்தைகளாகிய நீங்கள் வீட்டில் கோபப்படவும் கூடாது. கோபம் எப்படிப்பட்டதென்றால் அது குடத்தில் உள்ள தண்ணீர் கூட வற்றி போக செய்யும். கோபவசமான மனிதர்கள் அசாந்தியை பரப்புகின்றனர். அதனால் இல்லறத்தில் இருந்து கொண்டே அமைதியாக இருக்க வேண்டும். உணவு சாப்பிட்டு விட்டு தனது தொழில் அல்லது அலுவலகம் முதலியவற்றிற்கு செல்ல வேண்டும். அங்கும் கூட அமைதியில் இருக்க வேண்டும். அனைவருமே சொல்கிறார்கள் எங்களுக்கு அமைதி வேண்டும் என்று. இதுவோ குழந்தைகளுக்கு சொல்லப்படுகிறது, அமைதியின் கடல் ஒரே ஒரு பாபா மட்டுமே. பாபா தான் கட்டளையிடுகின்றார், என்னை நினைவு செய்ய வேண்டும். இதில் பேசுவதற்கு எதுவும் இல்லை. உள்நோக்கு முகத்தில் இருக்க வேண்டும். மீண்டும் கூறுகிறார், அலுவலகம் முதலியவற்றில் தங்களது காரியத்தை செய்ய வேண்டுமானால் இதில் அதிகம் பேச வேண்டிய தேவை எதுவுமே இருக்காது. சத்தியுகத்தில் பாருங்கள், சண்டை நடப்பதில்லை. இது ராவணனுடைய குணத்தின் அடையாளம். கோபப்படுகிறவர்களும் கூட அசுர சம்பிரதாயத்தினர் எனப்படுகிறார்கள். பூதத்தின் பிரவேசம் அல்லவா? ஆகவே தான் சொல்கின்றார், குழந்தைகளே நீங்கள் அந்தர்முக்த ஆகுங்கள், உள்நோக்கு முகமாக இருங்கள் என்று கூறுகின்றார். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா சரீர பலம், ஆன்மீக பலம். சரீரம் என்றால் உடல். இந்த இரண்டு பலத்திற்கும் விளக்கமாக கூறுகின்றார் பாருங்கள். அதாவது ஆத்மாக்கள் அனைவருமே இப்பொழுது கருப்பாக உள்ளனர் என்னும்போது அவர்களுக்கு வெண்மையான தூய உடல் எப்படி கிடைக்கும்? தோல் எவ்வளவுதான் வெளுப்பாக இருந்தாலும் ஆத்மாவு கருப்பாக உள்ளது இல்லையா? வெள்ளையான அழகான சரீரம் உள்ளவர்களுக்கு நஷா எவ்வளவு இருக்கிறது? ஆத்மா எப்படி வெள்ளை ஆகின்றது என்பது மனிதர்களுக்கு தெரிவதே இல்லை. அதனால் அவர்கள் நாஸ்திகர்கள் எனப்படுகிறார்கள். யார் தங்களின் தந்தை படைப்பவர் மற்றும் அவரது படைப்பு பற்றி அறியாதிருக்கிறார்களோ அவர்களை அவர்கள் நாஸ்திகர்கள். யார் அறிந்திருக்கிறார்களோ அவர்கள் ஆஸ்திகர்கள். பாபா எவ்வளவு நன்றாக அமர்ந்து உங்களுக்கு சொல்லி புரிய வைக்கின்றார். ஒவ்வொருவரும் தங்கள் மனதை கேட்டுக்கொள்ள வேண்டும். எதுவரை எனக்குள் தூய்மை உள்ளது, எதுவரை நான் என்னை ஆத்மாவாக உணர்ந்து பாபாவை நினைவு செய்கின்றேன். நினைவு பலத்தினால் தான் ராவணனின் மீது வெற்றி கொள்ள வேண்டும். இதில் சரீரம் பலவானாக இருப்பதற்கான விஷயமே இல்லை. இச்சமயம் அனைவரை காட்டிலும் பலவானாக இருப்பது எது? அமெரிக்காவாகும். ஏனென்றால் அவர்களிடம் செல்வம், வெடிகுண்டுகள் அதெல்லாம் முதலியன அதிகமாக உள்ளன. அதனால் அந்த பலம் சரீர சம்பந்தமானது. பிறரை கொல்வதற்காக நாம் வெற்றி பெற வேண்டும் என்பது புத்தியில் அவர்களுக்கு உள்ளது. உங்களுடையதோ ஆன்மீக பலம். நீங்கள் ராவணனின் மீது வெற்றி கொள்கிறீர்கள். ராவணன் என்றால் ஐந்து விகாரங்கள் மீது. இதன் மூலம் நீங்கள் உலகத்திற்கே மாலிக் எஜமானராகி விடுகிறீர்கள். உங்களை யாருமே வெற்றி கொள்ள இயலாது. அரை கல்பத்திற்கு யாராலும் அபகரிக்க முடியாது உங்களுடைய ராஜ்யத்தை. வேறு யாருக்கும் தந்தையிடமிருந்து ஆஸ்தி கிடைப்பதில்லை. நீங்கள் என்னவாக ஆகிறீர்கள் என்பதை கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். பாபாவையும் மிகுந்த அன்புடன் நினைவு செய்ய வேண்டும். மேலும் சுயதரிசன சக்கரத்தை சுற்றி கொண்டே இருக்க வேண்டும். அந்த மாதிரி சுற்றுவதால் நன்மை உங்களுக்கு உண்டு. ஆனால் பக்தி மார்க்கத்தில் சுயதரிசன சக்கரத்தால் விஷ்ணு அனைவருடைய தலைகளையும் வெட்டினார் என்று காமிச்சு இருக்கிறார்கள். ஆனால் இதில் இம்சைக்கான விஷயம் எதுவுமே இல்லை. இதனை நன்றாக புரிய வைக்கின்றார். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய நாளில் நமக்கு ஸ்பெஷல் பாடமாக அவ்யக்த சமிக்சை மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. தலைப்பு குஷி என்றால் மகிழ்ச்சி. மகிழ்ச்சி என்ற பொக்கிஷத்தால் நிறைந்த அதிர்ஷ்டசாலி மகிழ்ச்சியானவராகுங்கள். இந்த தலைப்பில் கொடுத்திருக்கும் கருத்தை பார்ப்போம். தற்சமயம் அனைவருக்கும் அழிவற்ற குஷி அவசியமாக உள்ளது. அனைவரும் குஷியின் பிச்சைக்காரராக இருக்கின்றனர். மேலும் நீங்களோ வள்ளலின் குழந்தைகள், உங்கள் வேலை கொடுக்க வேண்டும். சம்பந்தத்தில் தொடர்பில் யார் வந்தாலும் குஷியை பகிர வேண்டும். வழங்கிக் கொண்டே இருங்கள், வெறும் கையுடன் செல்லக்கூடாது. அந்த அளவு நிறைந்தவராக ஆகுங்கள். ஓம் சாந்தி.
கண் கொண்டு கண்டேன் உன்னை, ஞான கண் கொண்டு கண்டேன் உன்னை. கண் கொண்டு கண்டேன் உன்னை, ஞான கண் கொண்டு கண்டேன் உன்னை. தேனொழுகு எந்தன் முகவரி சொன்னாய், ஒழுகை அன்பு குழந்தாய் என்றாய். மனதின் பாரம் போக்கும் முந்தன் மொழிகள் உள்ளத்தின் சோகம் நீக்கும் ஞான கீதங்கள். கண் கொண்டு கண்டேன் உன்னை, ஞான கண் கொண்டு கண்டேன் உன்னை. சாட்சியாயிருக்கு கற்றுத் தந்தாயே, போற்றி புகழோடு வாழும் நிலை தந்தாய். சூட்சும உலகமே நம் இல்லம் என்றாயே, காத்தும் கிடக்கிறாய் எனக்காக நீ, நீ, நீ. காத்தும் கிடக்கிறாய் எனக்காக அங்கே நான் வரும் வரை. கண் கொண்டு கண்டேன் உன்னை, ஞான கண் கொண்டு கண்டேன் உன்னை. சாந்தியாயிருக்கு கற்றுத் தந்தாயே, தீய சிந்தனைகள் மாறும் நிலை தந்தாய். நினைவில் தவழ்ந்திடும் பேரின்பம் தந்தாயே, ஜோதி வடிவமாய் முதல்வா நீ, நீ, நீ. ஜோதி வடிவமாய் முதல்வா இங்கே உன்னருள் மழை. கண் கொண்டு கண்டேன் உன்னை, ஞான கண் கொண்டு கண்டேன் உன்னை. கண் கொண்டு கண்டேன் உன்னை, ஞான கண் கொண்டு கண்டேன் உன்னை. தேனொழுகு எந்தன் முகவரி சொன்னாய், பாலொழுக அன்பு குழந்தாய் என்றாய். மனதின் பாரம் போக்கும் முந்தன் மொழிகள் உள்ளத்தின் சோகம் நீக்கும் ஞான கீதங்கள். கண் கொண்டு கண்டேன் உன்னை, ஞான கண் கொண்டு கண்டேன் உன்னை.